தனியார் பள்ளியில படிக்க வைக்கணும். அரசு கல்வி கட்டணத்தை நிர்ணயிச்சு கொடுத்துருக்கு. எல்கேஜிக்கு ஐயாயிரத்தி தொள்ளாயிரம் முதல் நாற்பத்தி ஆறாயிரம் வரைக்கும் வாங்கிக்கிறதுக்கு அனுமதியும் கொடுத்துருக்காங்க. இந்த கட்டண நிர்ணயம் ஒவ்வொரு தனியார் பள்ளிக்கும் அந்தந்த வசதிக்கேற்ப மாறுபடும்னு சொல்லியிருக்காங்க. வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிற ஒரு தனியார் பள்ளி எல்கேஜிக்கு பத்தாயிரத்தி ஐநூறு ரூபாய் வாங்கிக்கிறதுக்கு அரசுட்ட அனுமதி வாங்கிருச்சுன்னு இணையத்தை பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். எப்படியாவது பெற்ற பிள்ளை பிரைவேட் ஸ்கூல்ல சேர்த்துடலாங்கிற நம்பிக்கையில காத்திருந்த பெற்றோருக்கு ஒரு பேரதிர்ச்சி காத்திருந்தது. அப்ளிகேஷன் ஃபார்ம், வெயிட்டிங் லிஸ்ட் இது எல்லாத்தையும் கடந்து பல நாள் போராட்டத்துக்கு பிறகு ஒரு தனியார் பள்ளியின் முதல்வரை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு நமக்கு கிடைச்சது. தனியார் பள்ளியில பிள்ளைய சேர்க்கறதுக்காக போன பெற்றோருக்கு கிடைத்த அதே அனுபவம் தான் நமக்கும் கிடைச்சது. அதுல அவமானம் மட்டும்தான் மிச்சமாவும் இருந்தது.
சார் வணக்கம் சார்.
ஆ வாங்க, சொல்லுங்கள்.
நான் மதுரையிலேருந்து வரேன் சார்.
சரி
பாப்பாவுக்கு இங்கே எல்கேஜி சீட்டுக்காக வந்து கேட்டிருந்தேன் சார்.
சரி
அங்கே ரிசப்ஷன் இப்போ தான் உள்ளே விட்டாங்க. ரொம்ப நேரம் வெயிட் பண்ணேன், இப்போ தான் உள்ளே விட்டாங்க சார்.
சரி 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 சார்.
அதான் பாப்பாவுக்கு எல்கேஜி சீட்டு சார்.
எல்கேஜிங்களா? எல்கேஜி லாஸ்ட் வீக்கே அட்மிஷன் க்ளோஸ் பண்ணி அனுப்பிச்சிட்டோமே சார். உங்கள் ரிசப்ஷனிஸ்ட் சொல்லீங்களா எதுவும்?
இல்லை சார், நான் ஏற்கனவே அப்ளிகேஷன் போட்டேன். இப்போது மூணு சீட்டு இருக்குதுன்னு சொன்னாங்க சார்.
இல்லை சார், எங்கள் சீட்ஸ் லாஸ்ட்டே காலி ஆகிடுச்சு. மறுபடியும் நான் கடைசியாக ஏதாவது இருக்கான்னு நான் செக் பண்ண சொல்கிறேன். ஏன்னா எங்கள் சைட்லேருந்து முடிஞ்சிச்சு அட்மிஷன்ஸு. திருப்பி நாங்கள் எதுவும் ப்ரொவைட் பண்ண முடியாது. எதுவும் அவைலபிள் இருக்கான்னு பார்க்க சொல்கிறேன் சார். நான் எதுவும்
ஃபீஸு ஃபீஸு எவ்வளோன்னு சொன்னீங்கன்னா?
சார் என்ன ஸ்டாண்டர்ட் சொன்னீங்க?
L K G sir.
L K G. எல்கேஜினா உங்களுக்கு வந்து அட்மிஷன் ஃபீஸ் வந்து ஒரு டுவெண்ட்டி தௌசண்ட் ஆகும். இது இல்லாமல் ஒரு தேர்ட்டி தௌசண்ட் வந்து இயர்லி டியூஷன் ஃபீஸ் வரும். ஸோ மொத்தம் வந்து ஃபிஃப்டி தௌசண்ட் ஆகும் சார் நம்ம ஸ்கூலில்.
இல்லை சார், இந்த கவர்மெண்ட் சைடில் இருபத்தஞ்சி சதவீதம் இடஒதுக்கீடுன்னு சொன்னாங்க.
சார்
அது நம்ம பாப்பாவுக்கும் அதில் எலிஜிபிலிட்டி.
இல்லைங்க, நம்ம ஸ்கூலில் அந்த மாதிரிலாம் எதுவும் ப்ரொவைட் பண்ண கிடையாதுங்க. நம்ம ஸ்கூலில் வந்து எதுவுமே அந்த மாதிரி ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் கிடையாது. நம்ம ஸ்கூலுக்குன்னு ஒரு ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் இருக்குங்க. அதுபடி தான் நம்ம வாங்க முடியுங்க. ஏன்னா அந்த கட்டணங்கள்லாம் நம்ம எதுவும் அவைலபிலிட்டி கிடையாதுங்க நம்ம ஸ்கூலில்.
இல்லை சார், அது வந்து வெளியில் போர்டு ஒட்டியிருந்தது, அதுதான் சார். அதில் தான் சார் அப்ளிகேஷன் வாங்கி போட்டிருந்தேன்.
சார் உங்களுக்கு சொல்கிறது திருப்பி உங்களுக்கு புரியலைங்களா? மறுபடியும் சொல்லணுமா? இங்கெல்லாம் அந்த மாதிரி எதுவும் ப்ரொவைட் பண்ணுறது கிடையாது சார். நீங்கள் தயவுசெய்து கிளம்புங்க சார்.
இல்லை சார், பக்கத்துலேயே ஸ்கூல் இருந்துச்சு, அதனால தான் சரின்னு சொல்லிட்டு இங்கே சேர்க்கலான்னு வந்தேன்.
சார்
ஃபீ வாங்குகிற சம்பளமே ரெண்டு லட்ச ரூபாய்க்கு கீழே தான் சார். அதனால் வந்து ஏதாவது எஜுகேஷன் பிள்ளைக்கு பாப்பா.
சார் நான் திருப்பி திருப்பி சொல்லிட்டு இருக்கேன்ல, நீங்கள் ரெண்டு லட்ச ரூபா கம்மியானால் பிள்ளைய கொண்டு போய் கவர்மெண்ட் ஸ்கூலில் சேருங்க சார். அதே சார் எங்களுக்கு தேடி வந்து எங்கள்கிட்ட டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருக்கீங்க. தயவுசெய்து கிளம்புங்க சார். எங்களுக்கு ஆயிரத்தி எட்டு வேலை இருக்குது சார். உங்களை கவனிக்கிற எங்களுக்கு வேலை இல்லை சார்.
இல்லை சார், இல்லை சார், ப்ளீஸ் சார், கொஞ்சம் கன்சிடர் பண்ணுங்கள் சார், ப்ளீஸ்.
சார் நீங்கள் கன்சிடர் பண்ணுறதுக்கு ஒன்றுமே கிடையாது சார். நீங்கள் போங்க, உங்களுக்கு நீங்கள் கேட்குற ஃபீஸோட சீப்பாகவே உங்களுக்கு கவர்மெண்ட்டில் தராங்க. ஏன் அங்கே போய் சேருங்க நீங்கள் தாராளமாக. ஏன் எங்கள் உயிரை போட்டு வாங்கிட்டு இருக்கீங்க இங்கே வந்து? கிளம்புங்க சார் தயவுசெய்து. அம்மா யாருங்க உள்ளே விட்டது? முதல்ல சார் கிளம்புங்க சார். முதல்ல நீங்கள் கிளம்புங்க சார். அம்மா யாருங்க உள்ளே விட்டது? முதல்ல சார் கிளம்புங்க.
ஏன் இப்படி கேவலமா திட்டுறாங்க? முறைப்படி தானே சேர்த்துக்க சொல்லி கேட்டோம். இதை கேட்க யாருமே இல்லையா?
யார்கிட்ட புகார் தெரிவிக்கிறது? என்ன பண்றது? ஒண்ணுமே புரியலையே.
அதனால எல்கேஜி யூகேஜிக்கு பார்த்தீங்கன்னா பல பள்ளிகளுக்கு இருபதாயிரம் முப்பதாயிரம் ஃபீஸை கவர்மெண்ட்டை ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்கு. அப்போ ஒரே மாதிரியான மூணு மணி நேரத்துல எதுக்கியா இருபதனாயிரம் ரூபான்னு கேட்கல. ஆனால் பள்ளிகள் அதையும் தாண்டி பல மடங்கு ஃபீஸ் வாங்குறாங்கன்ற புகார். அப்படி புகார் வந்தால் புகாரை பெற்று பதிவு செய்து அதற்கான ரசீது கொடுக்கிற ஏற்பாடு என்பது இதுவரை கிடையாது. அப்படின்னா எத்தனை புகார் வந்திருக்கு அப்படின்னு அவங்களால சொல்ல முடியாது. அவ்வப்போது புகார் வரும் பொழுது ஆய்வாளர்கள் செல்கிறார்கள், பார்க்கிறார்கள், ஆய்வு செய்து ரெண்டு பேரையும் சமாதானப்படுத்திட்டு அந்த பணத்தை திருப்பி கொடுத்துருங்க அல்லது வேற ஏதாவது ஒரு நடவடிக்கை அப்படின்னு சொல்லிட்டு வராங்களே தவிர யாரும் இதுவரை தண்டிக்கப்பட்டதாகவோ இதற்கு நிரந்தரமான ஒரு தீர்வை முன்வைப்பதை போலவோ இந்த சட்டமும் இல்லை, அந்த குழுவும் இல்லை. எல்லாவற்றுக்கும் மேலாக இப்போ அந்த குழுவினுடைய பதவி காலமே முடிந்த பிறகு குழுவும் இல்லை, அங்கு உறுப்பினரும் உறுப்பினர் செயலாளரும் இல்லைன்னும் போது யார்கிட்ட போய் புகார் கொடுப்போம் என்ற தத்தளிப்பில் பெற்றோர்கள் இருக்கிறார்கள்.
புகார் தெரிவிக்க வேண்டிய இடமோ தனியார் பள்ளிகளுக்கான கல்வி கட்டணத்தை நிர்ணயிக்கக்கூடிய அந்த குழுட்ட தான். ஆனா அந்த குழுவுல அதிகாரிகள் யாருமே இல்லைங்கிறது தான் யதார்த்தமான உண்மையா இருக்கு. இவ்வளவு பிரச்சனையா, தனியார் பள்ளியே வேணாப்பா என்று சொல்பவர்களும் இருக்கத்தான் செய்கிறார்கள்.
ப்ரைவேட்டு ஸ்கூலில் சேர்க்கறது தான் பேத்தி அழைச்சிட்டு போனேன். ஒரே ஒரு சீட்டு தான் இருக்குதுன்னு சொன்னான். ஐம்பதாயிரம் அறுபதாயிரம் ரூபாய் கட்ட சொல்கிறான். என்னால் கட்ட முடியலைங்க. அங்கே இங்கே கடனை வாங்கி ஏதோ பேத்தியை படிக்க வச்சா ஃப்யூச்சரில் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு கடனை வாங்கி கட்டினேன். கட்டணம் வாங்கி அப்புறம் இன்னும் புக்குக்கு அதுக்கு இதுக்கு ஏதோ ஏதோ ஃபீஸெல்லாம் கேட்டேன். அதெல்லாம் கூட வாங்கி கட்டிட்டேன். அதே ஸ்கூலில் ரெண்டாவது வருஷத்துக்கு போகும்போது, அடுத்த கிளாஸ் போகும்போது அந்த ஃபீஸையே டபுள் ஆக்கிட்டாங்க. என்னால் வந்து அந்த ஃபீஸ் கட்ட முடியல. நானும் எங்கெங்கேயோ பார்த்தேன். சரி பரவாயில்ல, இதுமாரி ஏதாவது கட்டியாக தொலைக்கலான்னு பார்த்தேன். அந்த கடன் மேலே கடன் ஆனதுனால பண்ண முடியல. நான் வந்து அரசு பள்ளியை தான் சேர்த்து நாடி போனேன். இப்போ அரசாங்க பள்ளியில் தான் நான் ஸ்கூலில் சேர்த்துருக்கேன்.
என் பேர் மகேஷ். நான் நைன்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன் கவர்மெண்ட் ஸ்கூலில். இதுக்கு முன்னாடி எ எயித்து ப்ரைவேட் ஸ்கூலில் படிச்சிருந்தேன். எங்கள் அப்பா ப்ளம்பர் வேலை செய்கிறாரு, அதனால் ஃபீஸ் கட்ட முடியல. அதனால் கவர்மெண்ட் ஸ்கூலில் என்னை சேர்த்துட்டாங்க.
ஆனா இன்னமும் கூட பல பெற்றோர்களின் மனநிலை தனியார் பள்ளியில தான் சீட்டு வேணும்னு நினைக்கிறாங்க. இதுக்கு வேற ஏதாவது வழி இருக்கான்னு வேற கேக்குறாங்க. ஏழை மாணவர்கள் தனியார் பள்ளியில் படிக்க மத்திய அரசு நிதி உதவி. இருபத்தைந்து சதவீத இடஒதுக்கீட்டு முறை தனியார் பள்ளிகளில் பின்பற்றப்பட வேண்டும். கல்வி உரிமைச் சட்டம் இரண்டாயிரத்தி ஒன்பது முதல் நடைமுறையில் உள்ளது. ஒரு தனியார் பள்ளியில் உள்ள நூறு இடங்களில் இருபத்தைந்து இடங்களை ஏழை மாணவர்களுக்கென வழங்க வேண்டும். இதற்கு விண்ணப்பிக்க தகுதியுடையவர்கள், வாய்ப்பு மறுக்கப்பட்டவர்கள், எய்ட்ஸ் பாதித்தவர்கள், எஸ்சி எஸ்டி பிரிவினர், பள்ளிக்கு அருகில் ஒரு கிலோமீட்டர் தொலைவுக்குள் வசிப்பவர்கள், எல்கேஜி ஒன்றாம் வகுப்பு ஆகிய ஆரம்ப பள்ளிகளில் மட்டுமே மாணவர் சேர்க்கை நடைபெறும்.
ஆனால் இவர்களுக்கான அப்ளிகேஷன் எந்த தனியார் பள்ளியிலும் கொடுக்கப்படுவது இல்லை. மத்திய அரசு கொடுக்கக்கூடிய பணம் தனியார் பள்ளிகளுக்கு முறையாக போய் சேராததால் மாணவர்களை சேர்க்க முடியாது என பல தனியார் பள்ளிகள் திட்டவட்டமாக தெரிவித்து விட்டன.
இந்த அரசு விதித்திருக்கக்கூடிய விதிமுறைகளை யாரும் வந்து சரியாகவே கடைப்பிடிக்கிறதே கிடையாது. உங்களுக்கு ஆரம்பத்தில் அவங்க என்ன பண்ணாருன்னு கேட்டிங்கன்னா, சும்மா அவங்க பாட்டு அவங்களுக்கு சேர்ந்தவங்களாம் அந்த சேர்த்தவங்க, அதே மாதிரி பணம் கட்டி சேர்றவங்களாம் அந்த சேர்த்து அந்த லிஸ்டெல்லாம் கவர்மெண்ட்டுக்கு வந்து அனுப்பிட்டாங்க. அப்புறம் கவர்மெண்ட் வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டாக வந்து இதில் நடவடிக்கை எடுக்கின்ற போது அதுலேயும் பார்த்தீங்கன்னா போன வருஷம் என்ன பண்ணாங்க, தனியார் பள்ளிக்கூடங்கள்லாம் எங்களுக்கு அரசு இதுவரை நிதி கொடுக்காதனால நாங்கள் இந்த வருஷம் இந்த கோட்டாவில் சேர்க்க மாட்டோம் அப்படின்னு ஒரு போர்க்கொடியெலாம் வந்து தூக்குனாங்க.
தனியார் பள்ளியின் நிலை இப்படி இருக்க இதற்கு மாற்று என்ன என சிந்திக்கும் போது அரசு பள்ளியின் பக்கம் நம் பார்வை திரும்பியது. அரசு பள்ளி மாணவர்களுக்கு அரசு வழங்கும் சலுகைகள் ஏராளம். விலையில்லா மடிக்கணினி, விலையில்லா புத்தகங்கள், விலையில்லா சீருடைகள் என அரசு பள்ளி மாணவர்களுக்கு கிடைக்கும் சலுகைகள் ஏராளம் ஏராளம். சத்துணவு திட்டத்தில் சத்தான உணவுடன் முட்டையும் வழங்கப்பட்டு வருவது ஏழை மாணவர்களுக்கு அரசு கொடுக்கும் வரமே.
அரசு பள்ளிகளுடைய வளர்ச்சிக்காக சர்வ சிக்ஷா அபியான், ஆர்எம்எஸ்ஏ போன்றிருக்கக்கூடிய மைய அரசினுடைய உதவியை பெற வழங்குகின்ற திட்டங்களிலெல்லாம் மாநில அரசு ஈடுபட்டிருக்கிறது. ஒவ்வொரு ஆண்டும் நிதியை பார்க்கிற பொழுது கல்விக்காக மாநில அரசு வழங்கக்கூடிய தொகை ஒவ்வொரு ஆண்டும் அதிகரித்து கொண்டே இருக்கிறது. இது இன்னும் வரக்கூடிய காலங்களில் இன்னும் அதிகரிக்கும். நிச்சயமாக தனியார் பள்ளிகளை விட அரசு பள்ளிகள் கட்டட அமைப்பிலும் சரி, பிள்ளைகளுடைய வருகையிலும் சரி உயர்ந்து கொண்டே இருக்கும் என்பது என்னுடைய பரிபூர்ணமான நம்பிக்கை.
தனியார் பள்ளிகளுக்கு இணையாக அரசு பள்ளி மாணவர்களின் தேர்ச்சி விகிதமும் ஆண்டுக்கு ஆண்டு அதிகரித்து கொண்டே வருகிறது. ஆனால் இதை பெற்றோர்கள் கண்டுகொள்வதே இல்லை. அவர்களுக்கு வேண்டியது state first rank plus modern culture.
பறந்து பறந்து ஓடும்.
நூறு ரூபாய்க்கு ஒரு பொருளை சாலையோர கடைகளில் விற்கிறாங்க. அதே பொருளை அதே தரத்தோட ஐநூறு ரூபாய்க்கு ஒரு பெரிய ஏசி ஷோரூமுக்குள்ள ஒரு பெரிய கண்ணாடி பேழைக்குள்ள அந்த பொருளை வச்சு ஐநூறு ரூபாய்க்கு விற்றாங்கன்னா அந்த ஐநூறு ரூபாய்க்கு விற்கக்கூடிய பொருள் தான் தரமானது அப்படின்னு நினைக்கிறது தான் இன்னைக்கு இருக்கக்கூடிய மக்களுடைய மனநிலை. இந்த மனநிலையை பயன்படுத்தி தான் தனியார் பள்ளிகள் அதிக அளவில் கல்வி கட்டண கொள்ளையில் ஈடுபடுது. இது தடுத்து நிறுத்தப்பட வேண்டியது தான்.
அதே நேரத்தில் அரசு பள்ளிகளுடைய தரத்தையும் மேம்படுத்தி மக்களோட மனநிலையை மாற்றி மாணவர்கள் மற்றும் பெற்றோர்களுடைய பார்வையை அரசு பள்ளியின் பக்கம் திருப்ப வேண்டியதும் நமது கடமையாக இருக்கு. ஒளிப்பதிவாளர் மதன ராஜேஷ் சரவணனுடன் பொறுப்பும் பொதுநலத்துடனும் பிரசாத்.